திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். இந்த திருப்புகழ் உத்திரமேரூர் தலத்தில் அருளி செய்திருக்காரு. நீள் புயல் குழல் அப்படின்ற இந்த பாடலை பிரித்து எழுதிருந்த முதல்ல பாடிட்டு இதுக்கான சொல் விளக்கத்தையும் பார்த்துட்டு சேர்த்து எழுதிருந்த பாடுவோம். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ்னா என்னென்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இந்த திருப்புகழை முருகப்பெருமானே எனக்கு அன்னைக்கு அன்னாடம் பாடும்போது தான் எடுத்து கொடுக்குறாரு. முன்னாடியே பாட பாடி எடுத்து வச்சாலும் போட விட மாட்டுறாரு. அவர் என்ன சொல்கிறாரோ அதை தான் நம்ம பாடணும். இது முருகப்பெருமானுடைய திருவருள். என்ன என்ன ஒரு பொருளாக்கி உங்களுக்கு எட்டுன்னு வந்து சேர்க்குறாரு. அது மிகவும் எனக்கு பெருமையும் சந்தோஷத்தையும் கொடுக்குது. என் மூலம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கறது அது முருகப்பெருமானுடைய திருவருள். வாங்க இப்போ நம்ம திருப்புகழை படிப்போம், பாடுவோம் வாங்க. திருச்சிற்றம்பலம். நீள் புயல் குழல் மாதர் பேரினில் கிருபையாகி நேசமுற்று அடியேனும் நெறி கேடாய் நேமியில் பொருள் தேடி ஓடி எய்த்து உள்ளம் வாடி நீதியில் சிவ வாழ்வை நினையாதே. பாழிக்கு இரையாய நாமம் வைத்து செய்திடு மோச பாவி எப்படி வாழ்வேன். நேயர்கட்கு உளதான பார்வை சற்று அருளோடு பணியாயோ. ஆழியில் துயில் ஓனும் மாமலர் பிரம்மாவும் ஆகம பொருளோரும் மனைவோரும் ஆணை மத்தக ஓனும் ஞான உற்று இயல்வோரும் ஆயிரத்து இருநூறு மறையோரும் வாழும் உத்திரமேரூர் மேவி அற்புதமாக வாகு சித்திர தோகை மயிலேறி மாறு என பொறு சூர நீர் எழ பொறும் வேல மான்மகட்கு உளனான பெருமாளே. இதுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம்.
நீண்ட மேகம் போல் இருண்ட கூந்தல் உடைய விலைமாதர்களின் மேல் அன்பு வைத்து மிகவும் நேசம் அடைந்து அடியேனும் நன்னெறியை இழந்தவனாய் பூமியில் பொருள் தேடுவதற்காக ஓடி இளைத்து மனம் சோர்ந்து நீதியான மங்களகரமான வாழ்க்கையை வாழ நினையாமல் பாழுக்கே உணவாயிற்று என்னும்படியாக மற்றவர்களுடைய பெயர்களை தலைவர்களாக கவிதையில் வைத்து பாடல் செய்திடு மோ கோடிக்கணக்கான பாடல்கள் அமையும்படி இயற்றுகின்ற மோசக்கார பாவியாகிய நான் எங்ஙனம் வாழ்வேன்? உனது அன்பர்களுக்கு நீ வைத்துள்ள பார்வையை கொஞ்சம் திருவருள் வைத்து எனக்கும் பாலிக்க மாட்டாயா? திருப்பாற்கடலில் பள்ளி கொள்ளும் திருமாலும் தாமரையில் வீற்றிருக்கும் பிரமனும் சிவ ஆகமத்துக்கு உரிய மூல முதல்வராகிய சிவபெருமானும் பிறர் யாவரும் ஆனை முகமும் மத்தகமும் கொண்ட கணபதியும் ஞானம் அடைந்து உலவும் ஞானிகளும் ஆயிரத்தி இருநூறு மறையவர்களும் வாழ்கின்ற உத்திரமேரூரில் வீற்றிருந்து அற்புதமாக அழகிய விசித்திரமான கலாபத்தை கொண்ட மயிலின் மேல் ஏறி பகைவன் என சண்டை செய்யும் சூரன் தூளாக போர் செய்த வேலனே, மான் பெற்ற மகளான வள்ளிக்கு உரியவனாக விளங்கி நிற்கும் பெருமாளே. எவ்வளோ அருமையான விளக்கம் கொடுத்துருக்கார் பாருங்க. நம்மளுக்கு அவருடைய திருவருள் பாலிக்கணும்னு அருமையாக கேட்டிருக்காரு. இந்த அன்பர்களுக்கு நீ வைத்துள்ள பார்வையை கொஞ்சம் திருவருள் வைத்து எனக்கும் நீங்கள் அருள் பாலிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. சிவபெருமான் சிவ ஆகமத்துக்கு உரிய மூல முதல்வராகிய சிவபெருமானும் பிறர் யாவரும் அந்த உத்திரமேரூரில் வாழறாங்கன்றத அடியவர்களும் அருமையாக சொல்லியிருக்காரு. இந்த பாடலை பாடி முருகப்பெருமானுடைய திருவடி நம்மளுக்கு அவருடைய பார்வையும் நம்மளுக்கு படணும்னு கேட்டு இந்த திருப்புகழை பாடுவோம் வாங்க. இப்போ நம்ம சேர்த்து எழுதுனதை பாடுவோம். இதுக்கான சந்தம் தானன தனதானா தானன தனதானா தானன தனதானா தனதானா. நீள் புயற் குழல் மாதர் பேரினேற் கிருபையாகி நேசமுற்றடியேனை நெறி கேடாய் நேமியிற் பொருள் தேடி யோடியை துளம் வாடி நீதியிற் சிவ வாழ்வை நினையாதே. பாழினுக்கிரையாய நாமம் வைத்தொரு கோடி பாடலுற்றிடவே செய்திடுமோச பாவி எப்படி வாழ்வ நேயகட்குலதான பார்வை சற்றருளோடு பணியாயோ. ஆழியிற்றுயில் ஓணு மாமலர் பிரிமாவு மாகம மாகம பொருளோரு மனைவோரும் ஆணை மத்தகவோனும் ஞானமுற்றியல் ஓரு மாயிர திருநூறு மறையோரும் வாழும் உத்திரமேரூர் மேவியற்புதமாக வாகு சித்திர தோகை மயிலேறி மரண பொரு சூர நீரழ பொறும் வேல மான்மகட்குலனான பெருமாளே. நீள் புயற் குழல் மாதர் பேரினீர் கிருபையாகி நேசமுற்றடியேனும் நெறி கேடாய் நேமியிற் பொருள் தேடி யோடியை துளம் வாடி நீதியிற் சிவ வாழ்வை நினையாதே. பாழினுக்கிரையாய நாமம் வைத்தொரு கோடி பாடலுற்றிடவே செய்திடுமோச பாவி எப்படி வாழ்வ நேயகட்குலதான பார்வை சற்றருளோடு பணியாயோ. ஆழியிற்றுயில் ஓணு மாமலர் பிரமாவு மகம பொருளோரு மனைவோரும் ஆணை மத்தகவோனும் ஞானமுற்றியல் ஓரு மாயிர திருநீ மாயிரத்திருநூறு மறையோரும் வாழ் வாழுமுத்திரமேரூர் மேவியற்புதமாக வாகு சித்திர தோகை மயிலேறி மரண பொரு சூர நீரழ பொறும் வேல மான்மகட்குழலாள பெருமாளே.
மரண பொறு சூர நீரெழ பொறும் வேல மான்மகட்குலனான பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஒவ்வொரு நாளும் முடிஞ்சவங்க விளக்கேற்றி வச்சு பாடுங்க. முடியாதவங்க படிக்க முடிஞ்சவங்க படிங்க, இல்லாதவங்க இது மாதிரி எளிமையான முறையில் கொண்டு வந்து உங்களுக்காக சேர்க்குறேன். இதை கேட்டு அனைவரும் திருப்புகழை விருப்பமோட பாடி தொழுது முருகப்பெருமானுடைய திருவருளை பெறணும்னு ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.